ஹலோ.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா, கூப்பிட்டுருந்தீங்க கண்ணு.
ஆ, உங்ககிட்ட பேசலான்னு தான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்கம்மா.
ஃப்ரீயா இருக்கீங்களா?
ஃப்ரீதாம்மா, சொல்லுங்கள். இந்த இல்லை இல்லை, இன்னைக்கு கோயிலுக்கு போகலை.
இன்னைக்கு அம்மா சாமி சொல்லி போகலீங்களா?
ஆக்சுவலாக கோயிலுக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு கோயிலுக்கு போயிடுவேன்.
சரிங்க.
மற்ற நாளெல்லாம் ரெகுலராகவே ஃபோன்லேயே சொல்லிடுவேன், வாக்கு சொல்லிடுவேன்.
சரிங்க.
மத்தியானம் 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ளார.
சரிங்க.
சொல்லு கண்ணு, கூப்பிட்ட விஷயம்.
நானும் அதுக்கு தான் கூப்பிட்டேங்க.
ம்.
வீட்டில் கொஞ்சம் எல்லாம் குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு தான் கேட்கலான்ட்டு.
அம்மா. சரி, ஒரு நிமிஷம் லைனில் இருக்கண்ணு.
சரிங்க.
அம்மா,
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நீ உன் வீட்டில் இருக்கிறியா மகள?
ஆமாங்க.
உன் வீட்டு வாசப்படிக்கு வா. வீடு வாசப்படியில வந்து நின்று வாசப்படி கரெக்டா வாசப்படியிலே நிக்கணும், சரியா?
சரிங்க. நிற்கிறேங்க.
வந்துட்டியா?
ஆ வந்துட்டேங்க.
சரி, படி விட்டு இறங்கு. வாசப்படியில வாசப்படி வாசக்கல்ல கால் வைக்காம படி விட்டு வாசல் விட்டு இறங்கிடு, சரியா?
இறங்கிட்டேன் இறங்கிட்டேங்க.
கண்ணு, வாசல்ல இருந்து
சரிங்க.
காலடி எடுத்து வைக்கிறோம் இல்லையா?
ஆமாங்க.
ஒரு அடி, 2 அடி, 3 அடி. மூணாவது அடியில நின்னுங்க. கரெக்டா 3 அடி வைங்க. மூணாவது அடியில வீட்டை பார்த்து நின்னுங்க கண்ணு. வீட்டை பார்த்து திரும்பி நின்னுங்க.
ஆ நின்றுட்டேங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுமா.
சரிங்க.
உங்க வலது கால்ல ஒரு உணர்வு தெரியும் பாருங்க.
சரிங்க.
வலது கால் பக்கம் ஒரு உணர்வு தெரியும் பாருங்க.
சரி.
அப்படியே நின்னா கால் நடுங்குற மாதிரி தெரியுதா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலைங்க, நல்லா தான் இருக்கு.
தெளிவா நல்லா ஸ்டெடி, நல்லா நின்னுக்கண்ணு. ஒரு நிமிஷம் நின்று. தரை சுடுதா? உள்ளங்கால் சுடுதா? வெது வெதுன்னு இருக்கும், வெது வெதுன்னு இருக்கும் பாருங்க.
சுடுது. ஆ இருக்குங்க.
அப்படியே நின்னுங்க. அம்மா, உங்களுக்கு இப்போ சண்டை சச்சரவா இருக்குங்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க.
இது ஒரு 5 மாசத்துக்குள்ளார இல்லையா?
ஆமாங்க.
இந்த 5 மாசத்துக்குள்ளார தான் உங்களுக்கு சண்டையா இருக்குது இல்லையா?
ஆமாங்க.
ம்.
கண்ணு,
சரிங்க.
நீங்க முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு,
சரிங்க.
முனியப்பன் கோயில் அல்லது காளியம்மன் கோயில், சரியா?
சரிங்க. சரிங்க.
ரெண்டுல ஏதாவது கோயிலுக்கு நீங்க காளியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
கனி வாங்கிட்டு வாங்க.
சரிங்க.
நீங்க வாங்கிட்டு வர்ற கனியை
சரிங்க.
ரெண்டு அரிஞ்சு
சரிங்க.
அதுக்கு ஃபுல்லா சிகப்பு நல்லா நிறக்க சிகப்பு தடவிடுங்க. நல்லா நிறைய அப்ப அப்ப அப்பிருங்க சிகப்பை.
சரிங்க.
ஓகேவா? ரெண்டா வெட்டி நல்லா நிறைய சிகப்பு தடவுங்க, நிறக்க தடவுங்க.
சரிங்க. சரிங்க.
சரியா கண்ணு?
சரிங்க.
ஒரு நிமிஷம் அது அப்படியே ஈரத்தை இழுத்துரும் இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
ராத்திரி நேரத்தில் பண்ணுங்க. ராத்திரி ஒரு 9 மணி போல் 10 மணிக்கு போல் ஊர் அடங்குனதுக்கு அப்புறம் பண்ணுங்க.
சரிங்க.
சரியா கண்ணு? அதை வந்து இந்த உங்க வீட்டு வாசல்ல வாசப்படிக்கு முன்னாடி இப்போ நீங்க நின்னீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுருங்க.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க. புழிஞ்சு விட்றதுங்களா?
சரியா கண்ணு?
கோயிலிருந்து கொண்டு வந்து சிகப்ப தடவி புழிஞ்சு விட்றதுங்களா?
ஆமா ஆமா கண்ணு.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
இது செய்யுங்க.
சரிங்க.
ஒரு 5 நாள் கழிச்சு மறுபடியும் சுச்சுவேஷன் நார்மலுக்கு வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
சரியாம்மா?
சரிங்க.
இன்னிலேருந்து நீங்கள் என்னைக்கு செய்றீங்களோ அன்னையிலிருந்து 5 பொழுது.
சரிங்க. சரிங்க.
சரியா?
சரிங்க.
5 பொழுது முடிஞ்ச உடனே 6வது பொழுது விடியும் போது, 6வது பொழுது விடியும் போது அந்த அன்னைக்கு உன் புருஷன் பேசுகிற பதிலை வந்து நீ புரிஞ்சுக்கோ.
ம்.
சரியா?
சரிங்க.
சரியாம்மா?
சரிங்க.
6வது பொழுதுல உன் புருஷன் உன்கிட்ட பாசமா பேசிக்குவான். சரியா?
சரிங்க.
வெறுப்புணர்வெல்லாம் இருக்காது. சரியா?
சரிங்க. நைட் நேரத்தில் தான் அது புழிஞ்சு விடணும்.
ஆமா கண்ணு, ஊர் அடங்குனதுக்கு அப்புறம் உங்க வேலையெல்லாம் போக்குவரத்து எப்படின்னு பாருங்க. அக்கம் பக்கம் ஆளுங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் பண்ணுங்க.
சரிங்க.
ஊர் அடங்குனதுக்கு அப்புறம் பண்ணுங்க. சரியா?
இல்லை, வீடு தள்ளி தான் இருக்கு.
சரி, அப்படின்னா நீங்க பண்ணிக்கலாம். 7 மணிக்கு மேல எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம். சரியா?
ஆ சரிங்க.
வெளியே வீட்டை விட்டு வெளியே போனவங்க எல்லாம் வீட்டுக்குள்ளார வந்துடணும். அதுக்கப்புறம் தான் பண்ணணும்.
வீட்டுக்குள்ளெல்லாம் வந்ததுக்கப்புறங்களா?
ஆமா.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
கண்ணா, நீங்க இன்னொன்னு கேட்கணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
இப்போதைக்கு கேட்க வேண்டாம். இந்த 5 நாள் கழிச்சு கேட்டுக்கோங்க. சரியாம்மா?
சரிங்க.
ஆ
இது முனியப்பன் கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, காளியம்மன் கோயிலுக்கு போனாலும் பரவாயில்லைங்களா?
ஆ வா மகளே, நீ எங்க வேணாலும் வா. எங்க பாதத்துக்கு நீ எங்க வந்தாலும் சரி, அக்கா காளிக்கிட்ட போனாலும் சரி, எங்கிட்டயே வந்தாலும் சரி.
சரிங்க.
ஆ, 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 ஆ.
அம்மா கேட்டுக்கிட்டீங்களா?
சரிங்க.
நீங்கள் அவங்க காளியம்மன் கிட்ட போனாலும் சரி, முனியப்பன் கோயிலுக்கு போனாலும் சரி, ரெண்டு ஆலயத்துலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த கண்ணி தான் இந்த வேலை பண்ணணும். சரியாம்மா?
சரிங்க.
சரி, ரைட்.
இல்லை அது வந்து காரையாக இருக்கு, அப்புறம் மண்ணில் போடலாங்களா? இல்லை காரை
பண்ணுங்க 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 கண்ணு.
மண்ணுலேயும் வாசல் மண் வாசல்லையும் பண்ணலாங்க.
ம் ம் பண்ணுங்க. வசதி பார்த்து பண்ணுங்க. இப்போ எது உங்களுக்கு ஆ என்ன சொல்ல, எது உங்களுக்கு சரியா, எந்த இடம் உங்களுக்கு தோது போகுதோ பார்த்து அந்த வீட்டுக்கு வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி பண்ணணும். சரியா கண்ணு?
வாசப்படியில் கனி அறுத்து அதில் சிகப்பு தடவி அதை புழிஞ்சு விடணும்.
ஆமாம். சரியா?
சரிங்க.
இப்போ நீங்கள் நின்னீங்க இல்லையா, மூணாவது அடி எடுத்து வச்சு காலை சுட்டுச்சு இல்லையா?
மூணாவது அடி எடுத்து வச்சது அது காரையில தான் நின்னேங்க.
ம் சரி கண்ணு.
சரிங்க.
நீங்கள் அந்த இடத்துல பண்ணீங்கன்னா நல்லது.
ஆ.
சரியா?
சரிங்க.
இல்லை கொஞ்சம் தள்ளி தான் பண்ண முடியும்னா அதுவும் சரி.
ஆ சரிங்க.
ம்
அது கீழே இல்லைன்னா பிரச்சனை இல்லை, காரைன்னா அப்புறம் தெரிஞ்சிருமில்ல, வெடிஞ்சு பார்க்கும்போதெல்லாம் தெரிஞ்சிருமில்ல, அதுக்கு சொல்கிறேன்.
ம். நம்ம நம்ம என்ன மந்திரவாதமாம்மா பண்றோம் தெரியுதுக்கு?
இல்லைங்க, இருந்தாலும் அந்த கனி அது சந்தேகப்படுவார்லங்க வீட்டில்.
இது வந்து ஒன்றும் செய்வனே ஒன்றும் இல்லை இல்லை கண்ணு. செஞ்சிருக்கிற செய்வனை எடுக்க தானே செஞ்சோம்.
அதான் அதாங்க.
புரியுதாம்மா?
இருந்தாலும் இப்படி இருக்கிறவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா எல்லாமே தலையில தான் நினைப்பாங்க, தப்பாக தான் நினைக்கிறாங்க.
ம் சரி பார்த்துக்கோ கண்ணு. நீங்கள் இது பண்ணுனா ஆறாவது பொழுது உங்ககிட்ட நான் சுச்சுவேஷன் மாறிடும். சரியா?
ஆ சரிங்க.
நார்மலாக பேச ஆரம்பிச்சிருவாங்க.
இது எதுனாலங்க, என்ன காரணம் இது தெரியுங்களா?
செய்வனதா கண்ணு, ஏவல்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
ம் இது நீங்கள் என்னை பார்த்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருந்தீங்கன்னா அதெல்லாம் செலவு வேற.
சரிங்க.
சரியா? நீங்கள் இருந்த இடத்துல, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி உத்தரவு வரும்மா.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்குது.
அதான் அதாங்க. சரிங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொன்றும் குலதெய்வம் எல்லைக்கு வர சொல்லிடும்.
சரிங்க.
உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் கூட இருக்கவும் தான் உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அது வருது.
ஆ சரிங்க.
சரியா? சரியாம்மா?
சரிங்க.
பார்த்து பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு ஆறாவது பொழுதுலேருந்து உங்களுக்கு சுச்சுவேஷன் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
இல்லை நார்மல் ஆயிரும். சரியா?
சரிங்க.
ஆமாம் எம்மா, அம்மா கொஞ்சம் கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோ மகளே.
சொல்லுங்க சொல்லுங்க.
ம் சரியா?
கோவத்தை குறைச்சிதான் இருக்கிறேங்க.
குறைச்சிக்கோ, எதிர்த்து பேசாத, எதிர்த்து பேசாத.
சரிங்க.
ம் ஆனா
சரிங்க.
அனுசரிச்சுக்கோ. எதிர்த்து பேசுனேன்னா நட்டப்பட்டு போறது நீதான்.
சரிங்க.
சரியா? சூழ்நிலைய, ஆமா சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சுக்கோமா.
சரிங்க. சரி. சரிங்க.
எதிர்த்து பேசுனீன்னா எந்த காரணத்தை கொண்டும் நீ எந்த காரணமானாலும் சரி எதிர்த்து பேசுன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நட்டம் உனக்கு தான் நட்டப்பட போறது நீ தான். புரிஞ்சு கவனத்துல வச்சுக்கோ.
சரிங்க.
அம்மா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் அனுப்பி விட்ருக்குற கண்ணு, அதை கேட்டுக்கோங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
இப்போ நீங்கள் பேசுனது கூட உங்களுக்கு அதை உங்கள் லிங்க் அதில் வந்துடும்.
சரிங்க.
யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிற கண்ணு. சரியா?
சரி சரிங்க.
சரி ரைட்டுங்கம்மா, வச்சுட்டுமா?
ஆ சரிங்க.
நீங்கள் ஹலோ, இப்போ பேசுறது உங்களுக்கு நாளைக்கு தான் அனுப்புவேன் கண்ணு.
ஆ சொல்லுங்க.
இப்போ பேசுனது நாளைக்கு தான் சென்ட் பண்ணி விடுவேன்.
சரிங்க.
சரி, அப்லோட் பண்ணி விடுவேன்.
ஆ சரிங்க.
சரி ரைட்டு கண்ணு, வச்சுட்டுமாம்மா?
ஆ சரிங்க.